Jayalalithaவுடைய மரணத்தில் இருக்கக்கூடிய மர்மங்களை விளக்கி, அவங்க மரணம் ஏற்படும் போது அவங்களுக்கு பொட்டாசியம் லெவல் கூட இருந்தது, அதனால தான் வந்து ஹார்ட் அட்டாக் வந்தது. Jayalalithaவின் வீடு கொள்ளையடிக்கப்பட்டது, அந்த அங்கிருந்து என்ன கொள்ளையடிக்கப்பட்டது, அதோட விளைவு என்ன, யார் இந்த கொள்ளையை வந்து ஏற்பாடு பண்ணாங்க. கொடநாடு கொள்ளை நடந்த டைம்ல வந்து நடந்த டெலிஃபோன் ரெக்கார்டுகள் எல்லாத்தையுமே வந்து மத்திய அரசு தர மறுக்குது. சயான் வெளியில வந்து பல விஷயங்களை வெளியில கொண்டு வர அந்த வழக்கு மறு விசாரணைக்கு வருது. அந்த கனகராஜுடைய ஃபோன்ல இறக்கும் தருவாயில இன்னொரு கனகராஜன்றவர் வந்து ஃபோன் பண்ணி பேசுறாரு. அந்த கனகராஜ் யாருன்னா edappadiயுடைய செக்யூரிட்டி ஆஃபீஸர். இந்த வழக்குல edappadiயும் சசிகலாவையும் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெட்டிஷன் வந்து தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டு இருக்காரு. ரொம்ப நாள் லாங் பெண்டிங் பெட்டிஷன். அந்த பெட்டிஷன் ஹைகோர்ட்ல இப்போ விசாரணைக்கு வருது. அப்போ ஹைகோர்ட்டு கேட்குது, என்னென்ன கேள்விகள்னு தெரியும், எப்படி தயார் செய்யப்பட்ட விதம்னு சொன்னேன். அந்த கேள்விகள் தான் நான் இப்போ ஒரு 2-3 சாம்பிள்ஸ் கேள்விகள் இப்போ இந்த பேட்டியில் சொல்கிறேன். இந்த கேள்விகள் கேட்கப்பட்டா edappadi சசிகலா மாதிரி எதையும் தெரியாது முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா சேலத்துலேருந்து அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட ஏடிஎம்கே காரங்கிட்ட டாக்குமெண்ட் கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து தனபால் தன்னோட ஸ்டேட்மெண்ட்ல சொல்கிறான். அந்த ஸ்டேட்மெண்ட்லாம் தப்புன்னு தான் இப்போ ஒரு ஸ்டே வாங்கியிருக்காரு. இருந்தாலும் அதெல்லாம் வருது. ஸோ இதுக்காக தான் கொடநாடு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் அசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Dhamodharan Prakash இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
கொடநாடு வழக்கில் edappadi palanisamy, sasikala இவர்கள் இருவரையும் விசாரிப்பது தொடர்பான ஒரு கேள்வி வந்து நீதிமன்றத்தால் எழுப்பப்பட்டிருக்கு. இந்த டெவலப்மெண்ட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? தொடர்ந்து கொடநாடு வழக்கு தொடர்பாக அந்த விஷயங்களை தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கக்கூடிய, அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் அடிப்படையில் இந்த டெவலப்மெண்ட் அப்படின்றது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது?
இந்த டெவலப்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியமான டெவலப்மெண்ட். அதாவது அசிஃப் வந்து கொடநாடு சம்பந்தமாக திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அது வந்து பரனில் போட்ட மாதிரி ஆகிப்போச்சு. கொடநாடு வழக்கும் சரி, செந்தில் பாலாஜி தம்பியும் சரி, எல்லாருமே மறந்து போன ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. செந்தில் பாலாஜி தம்பியை வந்து அமலாக்கத்துறை தான் விசாரிச்சுக்கிட்டு இருக்கு, வழக்கு இருக்குது, சிபிஐ இருக்குது, அமலாக்கத்துறை இருக்குது. அவங்களாலே இன்னைக்கு வரைக்கும் செந்தில் பாலாஜியோட தம்பியை கண்டே பிடிக்க முடியல. அசோக் எங்கே இருக்கான்னே தெரில. கோயம்புத்தூர்ல இருக்க எல்லாருக்கும் தெரியுது அசோக் எங்கே இருக்கான்னு. ஆனால் அமலாக்கத்துறைக்கு வந்து சுத்தமாக தெரியவே இல்லை அப்படின்னு. அந்த அளவு தான் அமலாக்கத்துறையுடைய வீர தீர செயல்பாடுகள்லாம் அவ்வளோதான் அமலாக்கத்துறை அப்படின்ற மாதிரி கொடநாடு வழக்கு சம்பந்தமாக சுத்தமாக எல்லாருமே மறந்துட்டாங்க. கொடநாடு வழக்கையும் Jayalalithaa வின் மரணத்தில் இருக்கக்கூடிய மர்மங்களையும் நான் வெளிக்கொண்டு வருவேன். எனக்கு ஓட்டு போட்டவர்கள் மட்டுமல்ல, ஓட்டு போடாதவர்களுக்கு முதல்வராக நான் இருப்பேன். இது வந்து ஸ்டாலினுடைய ஸ்பீச், எலெக்ஷன் ஸ்பீச். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா Jayalalithaa வுடைய மரணத்தில் இருக்கக்கூடிய மர்மங்களை விளக்கி, அவங்க மரணம் ஏற்படும் போது அவங்களுக்கு பொட்டாசியம் லெவல் கூட இருந்தது, அதனால தான் வந்து ஹார்ட் அட்டாக் வந்தது அப்படின்ற அடிப்படை அந்த அளவுக்கு ரொம்ப க்ளோஸாக புலனாய்வு செஞ்சு ஆறுமுகசாமி வந்து அறிக்கை கொடுத்துட்டார். அதை வந்து ஃபர்தராக வந்து ஒரு சிபிசிஐடி விசாரணைக்கோ மற்ற விசாரணைக்கோ கொண்டு போயிட்டு அதில் இருக்கக்கூடிய மர்மங்கள் யார், குறிப்பாக வந்து எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம்னா சசிகலா தான் அந்த மரணத்திற்கு காரணமானவர் அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் வந்து அதிமுக தொண்டர்களுக்கு இருக்கு. அதை வந்து நிவர்த்தி செய்கிற வேலையை வந்து ஸ்டாலின் செய்யலை. அதே மாதிரி கொடநாடு வழக்கில் வந்து இருக்கக்கூடிய உண்மை என்னவென்று அதிமுக தொண்டர்கள் எதிர்பார்க்கிறாங்க. இது ரெண்டுமே ஏடிஎம்கே டிமாண்டு தான். அதில் வந்து Jayalalithaa வின் வீடு கொள்ளையடிக்கப்பட்டது, அந்த அங்கிருந்து என்ன கொள்ளையடிக்கப்பட்டது, அதோட விளைவு என்ன, யார் இந்த கொள்ளையை வந்து ஏற்பாடு பண்ணாங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்து அதிமுக தொண்டர்களுக்கு இருக்கு. ஏன்னா அந்த டைம்ல வந்து இரட்டை இலைக்கு லஞ்சம் கொடுத்த வழக்குல டிடிவி தினகரன் வந்து உள்ள போயிருந்தார், திகார் சிறையில் இருந்தார் பிஜேபியால.
திகார் ஜெயிலில்
அதே மாதிரி சசிகலாவும் வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்ப்பு வழக்குல பரப்பன அக்ரஹாரால வந்து ஊதுவத்தி உருட்டிக்கிட்டு இருந்தாங்க.
பரப்பன அக்ரஹார சிறை.
Additional work for Sasikala, Kaithi number 1303, 1302 1 வந்து Jayalalithaa, 1302 அவங்க வந்து உருட்டிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னாங்க. அப்புறம் கன்னட மொழி கற்றுக்கிட்டாங்க, கூடுதலாக யோகாசனம் மற்றும் உடற்பயிற்சி மற்றவெல்லாம் செஞ்சாங்க. வேலையாக வந்து அவங்க வந்து சிறையில் வந்து அதை செஞ்சாங்க. அவங்க சிறையை விட்டு வெளியில் வந்தாங்க, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்க்கு போனாங்க, வந்தாங்க, வெளியில் ஒரு ஹால் அப்பார்ட்மெண்ட் எடுத்தாங்க, தங்குனாங்க, அது இதுன்னு சொல்லிட்டு ரூபான்னு ஒரு எஸ்பி வந்து வெளியில் சொல்ல அது வந்து ஒரு பெரிய விஷயமா இருந்தது. இப்படி அப்போ நடந்துகிட்டு இருந்த டைம்ல தான் கொடநாடு நடக்குது. கொடநாடு கொள்ளை வந்து இங்கே அங்கே அந்த கொள்ளையில சிறைக்கு போகிறாங்க. ஆனால் கொடநாடு கொள்ளையில வந்து இங்கே வந்து யார் செஞ்சா, அதாவது அதிமுகவுடைய கேள்வி கேட்க முடியாத தலைவி வந்து Jayalalithaa, அந்த அம்மாவுடைய வீட்டிலேயே கொள்ளை அடிக்கிறாங்க அப்படின்னு. அப்போ edappadi வெளியில வந்து சொல்றாரு, இது வந்து ஒரு தனியார் நபரின் வீட்டில் நடந்த கொள்ளை.
அப்ப அவர் தான் முதலமைச்சர்.
அவர் முதலமைச்சர். அந்த தனியார் நபர் யாருன்னா Jayalalithaa.
Jayalalithaa இவங்களுக்கு வந்து தனியார் நபர் ஆயிட்டாங்க. It is a private property. Private property யாரு பிரைவேட்டு? Jayalalithaa. அது Jayalalithaa செத்தப்புறம் யாரு? சசிகலா. சசிகலாவுடைய மேனேஜர் நடராஜன் அப்படின்றவர் தான் அங்கே வந்து மேனேஜ் பண்ணிட்டு இருக்காரு. ரைட்டா? கொடநாடு கொள்ளையில வந்து ஏகப்பட்ட சந்தேகங்கள் வந்து கிளம்புது. ரொம்ப மோசமா இருக்கு. அந்த கொள்ளைக்காரங்கெல்லாம் தப்பிச்சு போறாங்க. தப்பிக்கிறதுக்கு மில்லரு, சஜீவன் அப்படின்னு ரெண்டு அதிமுக காரங்க உதவுறாங்க. வேலுமணியுடைய சொந்த சகோதரர் அன்பரசன் தான் தப்பிச்சு போன அந்த குற்றவாளிகள் எல்லாரையும் மறுபடியும் ஆஜர்படுத்துவதற்கு உதவினார் அப்படின்னு சயான் என்ற குற்றவாளி வாக்குமூலம் கொடுக்குறான். அந்த சயான்ற குற்றவாளியை அந்த கொலையில வந்து edappadi palanisamy சம்பந்தப்பட்டிருக்கிறார் என மேத்யூ சாமுவேல்னு ஒரு ரிப்போர்ட்டர் வந்து 2019 சொல்லும்போது அந்த சயானையும் வாளையார் மனோஜையும் டெல்லியிலேருந்தே கைது பண்ணிட்டு தமிழக போலீஸ் edappadi ஆட்சியில கொண்டு வந்து அவங்கள சிறையில் அடைக்கிறாங்க. திமுக ஆட்சி மாறக்கூடிய சமயத்துல தான் சயானுக்கு ஜாமீன் கிடைக்குது. சயான் வெளியில வந்து பல விஷயங்களை வெளியில கொண்டு வரா. அந்த வழக்கு மறு விசாரணைக்கு வருது. அந்த மறு விசாரணையை வந்து பண்றவர் வந்து சுதாகர்னு ஒரு ஐஜி தான் வந்து அதை மறு விசாரணைக்கு கோவை மாவட்ட கோவை சரக ஐஜி அவர் தான் பண்றாரு. பல விஷயங்களை அவர் எடுக்கிறாரு. அதில் வந்து கனகராஜன்றவன் படுகொலை செய்யப்படுறான். அந்த கனகராஜன்றவன் வந்து மல்லிகா நல்லுசாமி அப்படின்றவங்களோட கார்ல தான் மோதி இறக்குறான். மல்லிகா நல்லுசாமி கார்லேயே இருக்கிறாங்க. அவங்க கார்ல தான் கனகராஜ் வந்து மோதி இறக்குறான் அப்படின்னும் போது அதுல மர்மமான மரணம் அப்படின்னு சொல்றாங்க. அது தனியா ஒரு வழக்கு விசாரணையாவே பிரிக்கப்பட்டு நடக்கப்படுது. அந்த கனகராஜுடைய போன்ல இறக்கும் தருவாயில இன்னொரு கனகராஜன்றவர் வந்து ஃபோன் பண்ணி பேசுறாரு. அந்த கனகராஜ் யாருன்னா edappadi யுடைய செக்யூரிட்டி ஆஃபீஸர். இந்த அளவுக்கு போது அந்த கொடநாடு கொலை கொள்ளை நடந்த டைம்ல வந்து நடந்த டெலிஃபோன் ரெக்கார்டுகள் எல்லாத்தையுமே வந்து மத்திய அரசு தர மறுக்குது. ட்ராய் என்ற அமைப்பு டெலிஃபோன் ஒத்துழைக்க மறுக்குது.
விசாரணைக்கு ஒத்துழைக்க மறுக்கிறாங்க தமிழ்நாடு போலீஸ்க்கு.
இன்னைக்கு வரைக்கும் மறுக்குது தமிழ்நாடு போலீஸ்க்கு. அந்த ஆவணங்கள் இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கல. பல வகையில வந்து சுதாகர் வந்து புலனாய்வு பண்றாரு. அதுக்கப்புறம் சுதாகர் டீமை மாத்திட்டு சிபிசிஐடி போலீஸ் வந்து அந்த விசாரணையை ஏற்றுக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் அவங்க பண்றாங்க. சமீபத்துல சஜீவன் அப்படின்ற அவர் வந்து ஒரு வனத்துறை வழக்குல மாற்றுறாரு. அவர் தான் வந்து கொடநாட்டில் வந்து முழுக்க முழுக்க இருந்தவர், கொடநாடு பற்றி எல்லாம் தெரிஞ்சவர். அந்த சஜீவன் தான் வந்து சஜீவனுடைய தம்பிகள் தான் வந்து குற்றவாளிகள் நாலுகாணி செக் போஸ்ட்ன்ற ஒரு செக் போஸ்ட்லேருந்து தப்பிச்சு போவதற்கு உதவுறாங்க. அதுக்கப்புறம் திருப்பி அன்பரசன் தான் அவங்கள கொண்டு வர்றாரு. இது மாதிரிலாம் நிறைய வருது. சேலம் இளங்கோவன் வந்து சேலம் இளங்கோவனை விசாரிக்கிறாங்க. கனகராஜ் கொலை வழக்கோட தொடர்பு வச்சு சேலம் இளங்கோவனை விசாரிக்கிறாங்க. சேலம் இளங்கோவன் யாருன்னா edappadi க்கு மிகவும் நெருக்கமானவர். இப்படி எல்லா வலைகளும் வந்து edappadi யை சுற்றி போட்டுக்கிட்டே இருக்கும்போது கனகராஜுடைய சகோதரர் தனபாலை விசாரிக்கிறாங்க. அப்போது தனபால் edappadi யை பற்றி பேசுகிறார். edappadi தான் இந்த கொலைக்கு காரணம்னு தனபால் பேசுகிறார். உடனே அவரை எதிர்த்து ஒரு மான நஷ்ட வழக்கை வந்து edappadi தொடுக்கிறாரு. 1.5 கோடி ரூபாய் மான நஷ்ட வழக்கு வந்து 1.5 கோடி ரூபாய் தனபால் கொடுக்கணும்னு ஹைகோர்ட்டு தீர்ப்பு கொடுக்குது. ரைட்டா? இப்படிலாம் நடந்துகிட்டு இருக்கும்போது இந்த குற்றவாளிகளுக்காக ஆஜரான வழக்கறிஞர் விஜயன் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து இந்த வழக்குல edappadi யும் சசிகலாவையும் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெட்டிஷன் வந்து தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டு இருக்காரு. ரொம்ப நாள் லாங் பெண்டிங் பெட்டிஷன். அந்த பெட்டிஷன் ஹைகோர்ட்டில் இப்போ விசாரணைக்கு வருது. அப்போ ஹைகோர்ட்டு கேட்குது, edappadi palaniswami தான் எதிர்கட்சி தலைவர் ஆயிட்டார்ல, முதலமைச்சர், அதனால எதிர்கட்சி தலைவர் ஆனவங்கன்னா அவரை விசாரிக்கலாமே, ஏன் விசாரிக்க கூடாது அப்படின்னு கேட்குது.
இதுக்கு முன்னாடி முதலமைச்சர்.
எந்த edappadi வந்து கொடநாடுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, அது சம்பந்தமா பேசக்கூடாது, என்னை தொடர்பு படுத்தி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு கனகராஜோட அண்ணன் மேல வந்து தடை உத்தரவு வாங்கினாரோ, எந்த edappadi 2019 மேத்யூ சாமுவேல் பேசினார்னு சொல்லிட்டு வாளையார் மனோஜையும் சயனியும் டெல்லி அந்த குற்றவாளிகள் அவங்களோட சேர்ந்து பேசினாங்கன்னு டெல்லியிலேருந்தே கைது பண்ணி கொண்டு வந்து நீலகிரி சிறையில போட்டு அடைச்சி கொரோனா காலத்திலேயே அந்த வழக்கை வேகமாக நடத்தி முடிக்கக்கூடிய ஸ்டேஜில் அவனுக்கு ஜாமீன் கிடைச்சி அவன் வெளியில வந்து திமுக ஆட்சி வந்த உடனே அவன் வந்து மறு விசாரணைக்கு உத்தரவிடணும்னு நீதிமன்றத்தில் உத்தரவு வாங்கி அந்த விசாரணைகள்லாம் டேக்அப் பண்ணாங்களோ, இதுக்கிடையில மேத்யூ சாமுவேல் இதை பத்தி பேசக்கூடாதுன்னு ஒரு தடையும் edappadi palaniswamy வாங்கினார். இந்த மாதிரி தடைக்கு மேல் தடை வாங்கி நின்ன தடை வீரன் edappadi ய edappadi யோட தடையை தாண்டின வீரனாக சென்னை உயர் நீதிமன்றம் வந்து ஏன் உங்களை விசாரிக்க கூடாதுன்னு கேள்வி கேட்கிறாங்க. என்ன சிக்கல்னா, ஒரு தடவை அதுக்குள்ள விசாரணை நீ உள்ள வந்துட்டீன்னா போலீஸ் ஒன்னா சும்மா விடாது. போலீஸ்க்கு edappadi யிடம் கேட்பதற்கு 3000 கேள்விகள் இருக்கு. யாரு கரண்ட் கட் பண்ணா? கரண்டே கட் ஆகாத கொடநாட்டில் கொள்ளை அடிக்கும் போது கரண்ட் கட் ஆகுது. போலீஸ் காவல் நிறைந்த கொடநாட்டில் கொள்ளை நடக்கும்போது போலீஸ் காவலே கிடையாது.
ஓ, வழக்கமா அங்க போலீஸ் நிற்பாங்க.
ஃபுல் செக்யூரிட்டி இருக்கும், ஃபுல் செக்யூரிட்டி இருக்கும். ஆனால் அன்னைக்கு வந்து செக்யூரிட்டியே இல்லை, கரண்டே கட் ஆகாது, அதுக்குன்னு தனித்தனி ஸ்பெஷல் கேபிள்லாம் போட்டு பலப்படுத்தப்பட்ட கொடநாடு, முதலமைச்சர் தங்கி இருக்கக்கூடிய வீடு, அங்க வந்து கொள்ளை நடக்கும்போது கரண்ட் கட் ஆகுது எப்படி?
யார் விட்ரா பண்ணாத.
கொள்ளைக்காரங்க வந்து எப்படி தப்பிச்சு போறாங்க? உள்துறை பொறுப்புல இருக்கக்கூடிய அமைச்சர் யாருன்னா edappadi palanisamy. அப்போ உள்துறை பொறுப்புல இருக்க edappadi பழனிசாமியை மீறி Jayalalithaa வீட்டுல கொள்ளை அடிச்ச கொள்ளைக்காரங்க எப்படி தமிழ்நாடு தாண்டி கேரளாக்கு போனாங்க? மறுபடியும் அதே கொள்ளைக்காரங்க எப்படி டக்குன்னு வந்து ஆஜரானாங்க? கனகராஜ் Jayalalithaa வோட கார் டிரைவராக இருந்தார். அப்படியே ஆறுக்குட்டி எம்எல்ஏன்றவரோட கார் டிரைவராக இருந்தார். கனகராஜ் வந்து அடிக்கடி போயிட்டு வேலுமணியை பார்த்துட்டு வருவார், வேலுமணி தம்பி அன்பரசனை பார்த்துட்டு வருவாருன்னு சயான் தன்னோட வாக்குமூலத்துல சொல்லியிருக்கான். அது எப்படி நடந்தது? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கேள்வி இருக்கு. கனகராஜ் கொலை நடந்த இடத்துக்கும் சேலம் இளங்கோவன் வீட்டுக்கும் ஒரு 5 கிலோமீட்டர் தான் தூரம்.
இப்போ இன்கம் டேக்ஸ் சோதனை நடந்ததே அவரோட வீடு,
அந்த வீடு ஒரு 4 இல்லை 5 கிலோமீட்டர் தான். அப்போ அந்த கனகராஜ் சாவுக்கும் சேலம் இளங்கோவனுக்கும் சம்பந்தம் இருக்கா?
இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கு.
பல கேள்விகள் இருக்கு. அதனால ஒன்ஸ் வந்து உள்ள வந்துட்டாருன்னா edappadi அந்த பிடியிலிருந்து தப்ப முடியாது. அதுதான் இப்ப கொடநாட்டு வழக்குல ஏற்பட்டு
கேள்விகளுக்கு உட்படுத்தி கொள்ளக்கூடாது. அப்படி கேள்விகள் என்கிட்ட கேட்டா நான் சொல்லக்கூடிய பதிலேயே நான் சிக்கிக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு யோசிக்கிறாரா?
100% கேள்விகள் வந்து ஒவ்வொன்றும் தயார் செய்யப்பட்ட விதம் வரைக்கும் எனக்கு தெரியும். என்னென்ன கேள்விகள்னு தெரியும், எப்படி தயார் செய்யப்பட்ட விதம்னு சொன்னேன். அந்த கேள்விகள் தான் நான் இப்போ ஒரு 2-3 சாம்பிள்ஸ் கேள்விகள் இப்போ இந்த பேட்டியில சொல்றேன். இதுல வந்து இந்த கேள்விகள் கேட்கப்பட்டா edappadi சசிகலா மாதிரி எதையும் தெரியாது முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா சம்பவம் நடக்கும்போது சசிகலா சிறையில் இருந்தாங்க, அவங்களுக்கு தெரியாது. நீ வந்து தூத்துக்குடி சம்பவத்தை டிவியில பார்த்தன்ற மாதிரி கொடநாடு சம்பவத்துக்கு பதில் சொல்ல முடியாது.
ஏன்னா முதலமைச்சர் அவர்.
முதலமைச்சர் உனக்கு யார் சொன்னா கொடநாடு சம்பவத்தை நடந்தது, அதை வந்து உங்ககிட்ட யார் சொன்னா, எத்தனை மணிக்கு சொன்னா, எப்படி சொன்னாங்க? உளவுத்துறை தலைவர் சத்தியமூர்த்தி சொன்னாரா, இல்லை டிஜிபி இருந்தவர் சொன்னாரா, இல்லை உள்துறை செயலாளர் சொன்னாரா? அதுக்கு நீங்க என்ன ரியாக்ட் பண்ணீங்க? அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அந்த வழக்கை ஏன் கொரோனா பீரியட்ல கட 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 கடன்னு முடிக்க பார்த்தீங்க? ஏன் சயானை போய் டெல்லியில, சயான் வந்து edappadi காரணம்னு சொன்னோடனே அவனை போய் டெல்லியில சயானையும் வாளையார் மனோஜையும் ஏன் கைது பண்ணி கொண்டு வந்தீங்க?
எப்படி கைது பண்ணீங்க? அவங்கள ஏன் தொடர்ந்து அந்த சிறையில் வச்சீங்க? அவர்கள் மேல் குண்டர் தடுப்பு சட்டம் ஏன் போட்டீங்க?
இவ்வளவு கேள்வி இருக்கு.
இவ்வளோ இருக்கு.
கொடநாடு கொள்ளை, அதற்கு பிறகு கொலை, இது நடந்ததனுடைய பின்னணி அப்படின்றதான் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பொதுவான கேள்வி. ஏன் அது நடந்தது அப்படின்னு. இப்ப இந்த ஏன் அது நடந்ததுன்ற கேள்விக்கு ஒருவேளை சசிகலா அவர்கள் பதில் சொல்வதற்கான வாய்ப்பு இருக்கா? ஏன்னா கொடநாடுக்குள்ள இந்த ஒரு குறிப்பிட்ட பொருள் இருந்தது, இல்லைன்னா குறிப்பிட்ட டாக்குமெண்ட் இருந்தது, இதை குறிவைத்து அவர்கள் அந்த கொள்ளையை நடத்தி இருக்கலாம், அது காணா கூட போயிடுச்சு அப்படின்னு கூட அவர் சொல்லலாமா? அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கா?
சசிகலா வந்து கார்டன்லேருந்து துரத்துறாங்க. துரத்திட்டு அப்போ வந்து மினிஸ்டர்ஸ் எல்லாரையும் கண்காணிக்கிற பொறுப்பு வந்து 5 அமைச்சர்கள் கிட்ட கொடுக்குறாங்க. ஒருத்தர் வந்து அண்ணன் ஓபிஎஸ், இன்னொன்று வந்து KP Munusamy, Natham Viswanathan, அப்படி ஒரு 5 பேர்கிட்ட கொடுக்குறாங்க.
KP Munusamy, Natham Viswanathan, ஆமா, வைத்தியலிங்கம்.
வைத்தியலிங்கம், அப்படி ஒரு 5 பேர்கிட்ட கொடுக்குறாங்க. அந்த 5 பேரும் கொள்ளை அடிக்கிறாங்க. இந்த கொள்ளை அடிக்கும்போது இந்த 5 பேரும் வந்து கொடுக்கக்கூடிய காசை கலெக்ட் பண்ணி Jayalalithaa கிட்ட கொடுக்கக்கூடிய பொறுப்பு யாருக்குன்னா edappadi க்கு. அப்போ அந்த சசிகலா வந்து போயிட்டு திரும்பி வரும்பொழுது அப்போ nakkheeranல நம்ம விரிவாக எழுதுகிறோம், இவங்க எல்லாரும் கொள்ளை அடித்தாங்க, கணக்கெல்லாம் கொடுக்கல, ஏமாத்துனாங்க போயஸ் கார்டனை, இதை வந்து சசிகலா கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு nakkheeranல விரிவாக எழுதுகிறோம். nakkheeranல விரிவாக வந்த ரிப்போர்ட்டை வச்சு சசிகலா அவங்கள எல்லாரையும் கேள்வி கேட்குறாங்க. அவங்க எல்லாரையும் தனித்தனியாக Jayalalithaa விசாரிக்கிறாங்க. Jayalalithaவுடைய விசாரணைன்றது சாதாரண விசாரணை எல்லாம் கிடையாது. அது வந்து அவங்களுக்கே உரிய ஒரு ஃபோர்ஸ் இருக்கும். அந்த ஃபோர்ஸை யூஸ் பண்ணி கேட்குறாங்க.
சசிகலாவை வந்து திருப்பி சேர்த்துக்கிட்டதுக்கு பிறகு நடக்குது.
பிறகு அப்போ வந்து பல டாக்குமெண்ட்டை கண்டுபிடிக்கிறாங்க. இதெல்லாம் போட்டு கொடுத்தது யாரு? அண்ணன் edappadi. டாக்குமெண்ட்டை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த டாக்குமெண்ட்டை கண்டுபிடிச்ச டாக்குமெண்ட் எல்லாத்தையும் சீஸ் பண்ணி எடுத்துன்னு போயிட்டு கொடநாட்டில் வைக்கிறாங்க. வச்சது யாருக்கு தெரியும்? edappadi க்கு தெரியும். என்னென்ன டாக்குமெண்ட்டு அது அந்த 5 அமைச்சர்களுக்கு தெரியும். அப்போது edappadi க்கு வந்து ஆட்சியும் கட்சியும் புதுசாக வராரு அவர் என்ன பண்ணுறாரு, ஓபிஎஸ்ஸை கூட சேர்க்கிற டைம்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைம் தான் பேச்சுவார்த்தை நடக்கிற அந்த டைமில் கட்சியை வந்து தன்னோட கண்ட்ரோலில் எடுக்கணும்னா இந்த 5 அமைச்சர்களுக்கும் அவங்க கிட்டேருந்து கைப்பற்றப்பட்ட டாக்குமெண்ட்டுகளை கொடநாட்டிலேருந்து எடுத்து கொடுத்தாதான் edappadi ஒரு தலைவர்ன்ற ஒரு அங்கீகாரத்துக்கு வருவார். edappadi டாக்குமெண்ட்டும் இருக்கும் அதில், ரைட்டுங்களா? ஓபிஎஸ் வந்து துபாயில் ஒரு ஹோட்டல் வாங்குறாரு, கரூர் அன்புநாதன் மூலமா. அன்புநாதன் தான் ஹோட்டல் வாங்கி கொடுக்குறாரு. அது அன்புநாதன் ஃபைல்ஸில் வந்துச்சு. அந்த டாக்குமெண்ட் உட்பட எல்லாத்தையும் எடுத்து edappadi கொடுக்குறாரு.
இதுதான் வந்து edappadi செஞ்ச ஆப்ரேஷன். அதன் மூலமாக ஆட்சியிலும் கட்சியிலும் தனது உறுதியை கொண்டு வருகிறார். அவர் வந்து பிஜேபி ஆதரவோட அப்போ வர்றாரு, ரைட்டுங்களா? பிஜேபி ஆதரவோட ஆட்சியிலையும் கட்சியிலையும் தனது உறுதிப்பாட்டை மேற்கொள்வதற்காக அங்க edappadi என்ன நினைச்சாரு, ஒரு கார் டிரைவரு கனகராஜ் அவரு உள்ள போறாரு, சஜீவன்றவர் அங்க வந்து கார்பெண்டர், அங்க எத்தனை பீரோ இருக்கு, எப்படி பீரோ இருக்கு அந்த தகவல்லாம் அவருக்கு தெரியும். நைட்டு தான் ஆப்ரேஷனு. அப்போ சசிகலா ஆள் நடராஜன் ஒருத்தர் மேனேஜரு, அவர் வந்து அங்கே இருக்க மாட்டார், ரைட்டா? அவர் இல்லாத டைம்ல உள்ள புகுந்து இந்த டாக்குமெண்ட்ல எடுத்துட்டு வந்துடணும். ஆனால் இதில் துரதிருஷ்டவசமாக போன கொள்ளைக்காரங்க எல்லாம் தமிழாளாக இருக்கக்கூடாது, மலையாளியாக இருக்கணுன்றது தான் திருச்சூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர்லேருந்து ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு வராரு. யார் கொண்டு வரா? சஜீவன். அவர் தான் ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு வர்றாரு. அப்போது மலையாளியாக இருந்தால் அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, யார் வீடு என்ன வீடுன்னு. அவங்ககிட்டலாம் சொன்னது 2000 கோடி பணம் இருக்குது, நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு சொன்னா அவனுங்க போய் தோண்டி உடச்சி கிடச்சி தேடினதுல 2000 கோடி பணம் தான். கனகராஜ் மட்டும்தான் அந்த டாக்குமெண்ட் எடுக்கிறான். சயானோட அவன் தனியாக வரான். ஈரோடு பக்கத்தில் தான் அவனுங்க என்ட்ரி ஆகுறானுங்க. ஈரோட்லேருந்து சேலத்துக்கு போகிறாங்க. சேலத்துலேருந்து அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட ஏடிஎம்கே காரங்கிட்ட டாக்குமெண்ட் கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து தனபால் தன்னோட ஸ்டேட்மெண்ட்டில் சொல்கிறான். அந்த ஸ்டேட்மெண்ட்லாம் தப்புன்னு தான் இப்போ ஒரு ஸ்டே வாங்கியிருக்காரு. இருந்தாலும் அதெல்லாம் வருது. ஸோ இதுக்காக தான் கொடநாடு கொள்ளை என்பது நடந்தது.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.